ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Queen bees habib. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி fried rice செஞ்சேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ரெண்டு ஸ்பூன் சோயா சாஸ், ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறம் ஹாப்பி மா fried rice மசாலா இருக்குல்ல, அது ஒரு ரெண்டு பாக்கெட்டுங்க. இது வந்து நான் ஒன்றரை பாக்கெட் எடுத்துக்கிற போகிறேன். ஒன்றரை பாக்கெட் இது எனக்கு போதுமானதாக இருக்கும். இது போட்டால் ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்காக இந்த பாக்கெட் எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கோ ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு கேரட்டு, ஒரு நாலஞ்சு பீன்ஸு. எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கிறணும். அப்புறம் ஒரு கையளவுக்கு பட்டாணி, பச்சை பட்டாணி, நாலு பச்சை மிளகாயை நீளமாக கீறி வச்சுக்கிறோங்க. ஒரு கொடை மிளகாயை நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தக்காளி தேவையில்லை. தக்காளி போட்டோமாக்கும் ஃப்ரைட் ரைஸோட ஃப்ளேவர் மாறி போயிடும், சொத சொதன்னு ஆயிரும், உதிரியாக வராது. அதனால் தக்காளி போடக்கூடாது. மல்லி புதினா லாஸ்ட்டாக சேர்த்துக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவு கப்பில் ஒரு மூணு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிட்டேங்க. இது சாதாரண அரிசியும் போடலாம், பாஸ்மதி ரைஸ் போட்டோமாக்கும் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இதை இப்போ தனியாக நம்ம ஒரு பானையில் எப்போவும் சோறு பொங்குறது மாதிரி பொங்கி வடித்து வச்சுக்கிடலாம். இது வந்து முக்கால் பதம் இருக்கும்போதே நம்ம வடிச்சிடணும். அப்போ தான் நல்லா உடையாமல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் சட்டியை வச்சுட்டு ஃப்ளேவர் இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றுறது இதுக்கு ரொம்ப நல்லது. ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிட்டு ஒரு மூணு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் வச்சுக்கோங்களேன். ஊற்றிட்டு வெங்காயத்தையும் பட்டாணியையும் பச்சை மிளகாயையும் ஒன்றா போட்டுறணும். அப்போ தான் பட்டாணி கொஞ்சம் வதங்கி வரும். வெங்க அதுக்கப்புறம் தான் நம்ம கேரட் பீன்ஸு சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கிறணும். இப்போ வெங்காயத்தையும் பட்டாணியையும் ஒன்றா போட்டுட்டு ஒரு மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுருவோம். அது வெந்து வந்த பின்னாடி கேரட் பீன்ஸை சேர்த்துக்கிடலாம். ஒரு கிளறு கிளறி விட்டுக்கிடலாம். இப்போ மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ கொஞ்சம் நேரம் செஞ்சுட்டு பார்த்திங்கன்னா இது வதங்கிருச்சு. வதங்கின பின்னாடி நம்ம எடுத்து வச்சுக்கிற கேரட் பீன்ஸை சேர்த்துக்குருவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம குடமிளகா சேர்க்கக்கூடாதுங்க. குடமிளகா லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். ஏன்னா குடமிளகா வந்து முதலே போட்டோமாக்கா அதோடய ஃப்ளேவர் மாறி போயிடும். அதோட ஒரிஜினல் ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் இப்போ கேரட் பீன்ஸை போட்டுக்கிறோம். ஒன்று ஒன்றா சேர்த்தாதாங்க அந்தந்த காய்கறி வந்து அந்தந்த பக்குவத்தில் வதங்கி கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் இப்போ கேரட் பீன்ஸும் வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருந்தோம்ல, அது, சோயா சாஸு, இதுக்கு சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கிறணும். இஞ்சி பூண்டு லைட்டாக பச்சை வாசம் போடுற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு மிச்சம் நம்ம எடுத்து வச்சுக்கிற ஜாமான்களையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வச்சுக்கிறணும். இது சேர்ந்துக்கிறட்டும், நல்லா ஒன்றா கலந்துற வரைக்கும் மூடி வச்சுக்கிறணும். ஃப்ரைட் ரைஸு எப்போவுமே உதிரி உதிரியாக இருந்தால் தான் பார்க்க நல்லாயிருக்கும். அதனால் காய்கறியுமே உங்களுக்கு ஒரு அரை வேக்காடாக இருந்தால் தான் அது சைனீஸ் ஃபுட்டோட இது வரும். சரி, இப்போ குடமிளகாயும் போட்டாச்சு. அதுக்கடுத்து மல்லித்தூள், எடுத்து வச்சுருந்த ஹாப்பிமா பவுடரு எல்லாத்தையும் போட்டு சோறையும் இங்கிட்டு உதிரியாக எடுத்து வச்சுருந்ததும் வந்துருச்சு. இதுவும் வதங்கிருச்சு. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அடியிலேருந்து கிளறி கிளறி விடணும். சோறு உடையாமல் பார்த்து கிளறுங்க.
நல்லா இந்த அளவுக்கு உதிரியாக வந்துடும், பார்க்கவே சூப்பராக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக உங்களுக்கு தேவைப்பட்டால் நெய் ஆட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு நெய் சேர்க்குறது ரொம்ப பிடிக்கும், அதனால் நெய் சேர்த்துக்கிட்டேன். சும்மா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போதும். இது வந்து இந்த ரொம்ப மசாலா ரொம்ப நெய்யெலாம் வேணாம், ஆனால் எனக்கு வெரைட்டி ரைஸ் சாப்பிட்ணுங்கிறவங்களுக்கு பெஸ்ட்டு சாய்ஸுங்க. அதுக்கடுத்து இதுக்கு கொஞ்சமாக சிக்கனை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.